மத்திய அரசு பாரபட்சமின்றி அனைத்து மாநிலங்களுக்கும் தேவையான திட்டங்களை பட்ஜெட்டில் அறிவித்திருப்பதாக மத்திய அமைச்சர் L Murugan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு அவரளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வெறும் எட்நூறு கோடி ரூபா தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் கோடி ரூபாய், போன பட்ஜெட்டில் நம்ம ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தோம். புதுசாக ஒன்பது ரயில் பாதைகளை கொடுத்துருந்தோம். இந்த பட்ஜெட்லேயும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரயில் பாதைகளை கொடுத்துருக்குறோம். சென்னை எழும்பூர் ர விமான ரயில் நிலையம் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் நிதியில் அந்த ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட இருக்கிறது. கன்னியாகுமரி ரயில் நிலையம், பாம்பன் ரயில் நிலையம், இப்படி நம்மளுடைய பாண்டிச்சேரியினுடைய ரயில் நிலையம், காரைக்கால் ரயில் நிலையம், இதெல்லாம் கூட ஆத் அம் அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழே மேம்படுத்தப்படுகின்ற ரயில் நிலையங்களை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், நிலங்களை கையகப்படுத்தி சீக்கிரமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். ஏங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டு, பட்ஜெட்டை வரவேறுங்க. இது வந்து ஒரு இந்த பாருங்க, ஒரு நிமிஷம், இங்கே வந்து இந்த பட்ஜெட் வந்து யாருக்கும் வந்து எந்த வித இது இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு சமமாக பாவிக்கின்ற அந்த பட்ஜெட்டாக தான் நாம் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறோம். நான் இந்த பட்ஜெட் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷனே கொடுத்தேன், புரியுதா? இவ்வளோ ஒரு தீவிரமான பட்ஜெட்டு, மக்களுக்கு உபயோகமான இருக்கின்ற பட்ஜெட், மக்கள் பயன்பெறுகின்ற பட்ஜெட். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேரை ஏழ்மை நிலையிலேருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம், புரியுதா? அதே போல் ஒவ்வொரு மக்களுக்கும் மீனவர்களுக்கு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரலும் அவர்களுக்கு மீனவர்களை வந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்துருக்குறோம். அவர்கள் வந்து எங்கே கேரண்டிக்கு போக தேவையில்லை, நேராக பேங்கில் போனால் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிரெடிட் கார்டு வாங்கலாம், டீசல் போடலாம், அவங்க மீன் பிடிக்க போகலாம். அந்த அளவுக்கு திட்டங்களை நாம் இண்டிவிஜுவல் பெனிஃபிஷரிஸ் திட்டங்களை நாம் நடைமுறைப்படுத்திக்கோம். கரீப் கல்யாண அன்ன திட்ட அன்ன யோஜனா, ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்காரர்களுக்கும் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு இலவசமாக நாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஜல்ஜீவன் மிஷனில் ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் திட்டத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அது மாதிரி அதனால் இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் வந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் இன்க்ளூசிவ் பட்ஜெட். நான் அதுக்கு தான் ஃபஸ்ட் நோக்கத்தை சொன்னேன். நீங்கள் நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா புரியலையான்னு தெரில. நான் சொன்னது என்ன சொன்னேன்? பாண்டிச்சேரிக்கு தேவையான நிதியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இன்னும் பாண்டிச்சேரி அவர்களுக்கு தேவையான என்ன நிதியை அவர்கள் கொடுக்கிறார்களோ அது மத்திய அரசு பரிசீலிக்கும். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாம் செய்வோம்.